Hello everyone, tissue paper use பண்ணி மல்லிப்பூ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு tissue எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸ்கொயர் ஷேப் கடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ tissue வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கொயர் ஷேப் டிஷ்யூவை மறுபடியும் எகெயின் ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு எகெயின் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிங்கிள் சிங்கிள் லேயராக ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து tissue எல்லாமே ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கட்டிங் ஒர்க் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு மல்லிப்பூ செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபுல்லாமே எந்த அளவுக்கு நீங்கள் மல்லிப்பூ செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு நிறையா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க tissue எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணி ஷார்ப் எஜ்ஜை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெர்டட் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு மேலே நல்லா பாயிண்டடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ராப் ஷேப் இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இதே மெத்தட் யூஸ் பண்ணி நிறைய ட்ராப் ஷேப் நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மெத்தடில் நம்ம பண்ணுறப்போ மல்லிப்பூ பார்க்குறதுக்கு ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். மேலே நல்லா பாயிண்டடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே கொஞ்சமாக எக்ஸஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு ரெக்டாங்கிள் tissue எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ளீட்ஸ் மாதிரி கொண்டு வந்துட்டு போ ஷேப் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதை ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்க ட்ராப் ஷேப் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கீழே நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேலே இருக்க டிஷ்யூவும் கீழே கொண்டு வந்துட்டு நல்லா ஃபுல்லாக கவர் ஆனதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் பாயிண்டடாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கீழே நல்லா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா காம்பு ரெடி ஆயிரும். இப்போ டோட்டலாக பார்க்குறக்கு நம்மளுக்கு மல்லிப்பூ மொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறையா செஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி மொக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் காம்பு பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ காம்பு பெயிண்ட் பண்ணுறதுக்கு லெமன் எல்லோ, க்ரீன், அதுக்கப்புறம் ஃபேப்ரிக் க்ளூ, ஃபெவிகால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் எல்லோ வந்து கொஞ்சம் ஜாஸ்தி கலராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது மூணையும் நல்லா ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். காம்போட கலர் கொஞ்சம் லைட் க்ரீனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணோன்னா மொக்கு வந்து நல்லாவே ஸ்டிக் ஆகிக்கும். பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணுறப்போ அவ்வளோ நல்லா வராது. அதனால் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணுறதுனால இல்லாட்டி ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமே பெயிண்ட் ட்ரை ஆயிரும். அதனால ஃபுல்லாமே இந்த மாதிரி நல்லா ஸ்டிக் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை நல்லா காய விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி கட்டலாம், இல்லாட்டி கோர்க்கலாம். நம்ம க்ளூ யூஸ் பண்ணியிருக்கனால காம்பு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். பூ கட்டுற நூலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊசியில் கோர்த்துட்டு எண்டில் முடிச்சு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்குல இந்த ஊசியை குத்தி வச்சுட்டு ஒரு ஒரு பூவாக கோர்க்க ஆரம்பிக்கலாம். காம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பூ கோர்க்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப தின்னாக இருக்க இடத்துலையும் கோர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப மெல்லிசாக tissue மட்டும் இருக்கிற இடத்துலையும் கோர்த்துறாதீங்க. ரெண்டுக்குமே இன்பிட்வீன் வச்சு நீங்கள் ஊசியில் கோர்த்து எடுக்கிறப்போ பூ வந்து அழகாக கிடைக்கும். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி ஃபுல் பூவையும் நம்ம கோர்த்து எடுத்துடலாம். எல்லாமே கோர்த்துட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்குலேருந்து ஊசி எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி நூலில் வந்து பூவை தள்ளினோன்னா நம்மளுக்கு பூ வந்து கட்டின மாதிரி கிடைக்கும். இதே மெத்தட் யூஸ் பண்ணி ஃபுல்லாமே மல்லிப்பூவை நம்ம கோர்த்து எடுத்துடலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே ரியலிஸ்டிக்கான மல்லிப்பூ மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.